A-Park, Agriculture Technology Demonstration Park.
விவசாய தொழில்நுட்ப பூங்காவை தேடிச் செல்லும் பயணம். விவசாய தொழில்நுட்ப பூங்காவை தேடி நாடு முழுவதும் போகிறது உங்களுக்கு தொழில்நுட்பத்தை சொல்லித்தரதான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, மிளகாய் ஹைபிரிட் ஒன் பற்றி கதைச்சிருக்கோம். அனுராதபுரம், கல்நேவ, தம்புத்தேகம, தலாவ போன்ற பிரதேசங்களில் நீங்கள் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க இந்த மிளகாய் செய்கை குளிரான மலை பிரதேசத்தில் உள்ளது. பதுளை மாவட்டத்தில் பண்டாரவளை கும்பல்வெல கிராமத்தில் தான் நாம் இப்போ இருக்கிறோம். சரியான தொழில்நுட்பங்களை செய்கைக்கு பயன்படுத்திட்டு M I C H hybrid one மிளகாய் வர்க்கத்தை பயிர் செய்கிறாங்க. நாம் விவசாய தொழில்நுட்ப பூங்காவை பார்க்க முடியும். சரியான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மிக அருமையாக பயிர் செய்கிறாங்க.
பண்டாரவளை பிரதேசமானது ஐயூ த்ரீ சி வளையத்துக்கு சொந்தமாவதோடு அங்கு பிரதான மண்ணாக சிவப்பு மஞ்சள் பொட்சோலிக் மண்ணை காணக்கூடியதாக இருக்கும். வருடாந்த மழை வீழ்ச்சி ஆயிரத்தி நானூறு மில்லிமீட்டர் ஆகும். ஜனவரி, அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் அதிக மழையை பெறக்கூடியதாக இருக்கும். M I C H hybrid one மிளகாய் வர்க்கத்தினை இலங்கையில் தற்போது பயிர் செய்யாத இடங்களே இல்லை என்றுதான் கூற வேண்டும். பாருங்கள், எல்லா பிரதேசங்களிலும் விவசாயிகள் இந்த மிளகாய் பயிற்சியை பயிர் செய்வது லாபகரமானதே. அதிகூடிய தரமான விளைச்சலை பெறக்கூடிய பயிர் என்றுதான் கூறுகிறார்கள்.
கும்பல்வள பிரதேசத்தில் நம்மளோட விவசாயிகளுக்கு விவசாய அனுபவம் இருந்தாலும் இப்போதான் ஹைடென்சிட்டி டபுள் ரோ முறைக்கு மாறி இருக்காங்க. எங்களோட இருக்கிறாரு நிஷாந்த புவநாயக்க ஐயா. நிஷாந்த் ஐயா, நீங்கள் சொல்லுங்க, ஹைடென்சிட்டி டபுள் ரோ முறையில் மிளகாயை பயிர் செய்கிறப்போ என்ன மாதிரியான அனுபவம் இருந்துச்சு?
விவசாயம் தொடர்பாக எங்களுக்கு அனுபவம் இருக்குது. ஆனால் இது பற்றி அனுபவம் கொஞ்சம் குறைவு தான். பிறகு இந்த கஷ்டத்துலேயும் தொடங்கினோம். தொடங்கி செஞ்சுட்டு போகிறப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நினைக்கிறோம் இது ஒரு நல்ல வேலை திட்டம்னு.
இது கொஞ்சமாக தான் பயிர் செஞ்சுருக்கோம், இருந்தாலும் நல்ல லாபத்தை எடுக்கிறோம். நான் மற்றவங்களுக்கு சொல்கிறேன், இது தொடங்குறப்போ தான் கஷ்டம். பிறகு பார்த்தா இதில் சொல்கிறதுக்குன்னு வேலைன்னு ஒன்றுமே இல்லை. இப்போ மிளகாய் பறிக்கிறதுக்கு மருந்து அடிக்கிறதுக்குன்னு மட்டும்தான் இருக்குது. இது ஒரு நல்ல வேலை திட்டம்னு நான் நினைக்கிறேன்.
விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டம் அறிமுகப்படுத்திய ஐடென்சிட்டி டபுள் ரோ முறை இல்லை என்றால் அடர்த்தி முறையில் அமைந்த இரட்டை வரிசை முறையினாலேயே நாடு முழுவதும் மிளகாய் செய்கையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது.
விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டமானது நாடு முழுவதும் இப்படியான தொழில்நுட்ப பூங்காக்களை அமைக்கிறப்போ நாம் கவனிக்கிறோம் இதில் உள்ள தொழில்நுட்பங்களில் ஹைடென்சிட்டி டபுள் ரோ முறையை பயன்படுத்தி இருக்கிறாங்கன்றது. ஏக்கநாயக்க ஐயா, இது பற்றி சின்ன விளக்கத்தை சொல்கிறீங்களா?
உண்மையிலேயே விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டமானது பதுளை மாவட்டத்தில் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்த காரணங்கள் சில இருக்குது. மிளகாய் செய்கைன்னு சொல்கிறது இந்த காலத்தோட பார்க்கும்போது டொலரை மீதப்படுத்தக்கூடிய ஒரு திட்டம். நம்மட நாட்டுக்கு ஒரு இலக்கு காணப்படுது. நம்மட நாட்டுக்கு இறக்குமதி செய்யும் மிளகாய் ஐயாயிரம் மெட்ரிக் டன் அளவுக்கு குறைப்பதுக்கே. அதோட இந்த மிளகாய் செய்கை பண்டாரவளைக்கு கொண்டு வர ஒரு காரணமாக இருக்குது. இந்த பிரதேசத்தில் நிறைய மரக்கறி செய்கை செய்கிற பிரதேசம்னால தான். ஆனால் விவசாயிகளுக்கு இந்த பிரதேசங்களில் நீர் பற்றாக்குறை ஒன்று உண்டாயிருக்கு. அதே போல் நோய் பீடை தாக்கங்களும் நிறையவே, பீடை நாசினி பாவனையும் குறைவு தான். இந்த மிளகாய் செய்கையில் நமக்கான விசேஷமானது தான் மிச்சம் குறைவான நீர்ப்பாவனை. மிச்சம் குறைவான நீர்ப்பாவனையால் தான் அதிகளவான விளைச்சலுக்கு போக முடியும். இதில் கொஞ்சம் கூடவே பயிர் செய்ய போகிறோம். முதலாவது இது ஒரு புது தொழில்நுட்பமாக காணப்படுது. ரெண்டாவது ஒரு குறிப்பிட்ட அளவில் அளவாக தான் பீடை நாசினியை பாவிக்கிறாங்க. பீடைகளை கட்டுப்படுத்த நாம் வேற ஒரு முறையை பாவிச்சிருக்கோம். இந்த பூச்சி பீடை பாதுகாப்பு வலையை பொருத்தி, அதாவது ஒரு பத்து அடி அளவில் இதை பொருத்திட்டு இந்த செய்கையை பாதுகாப்பாக வச்சுருக்கோம். சின்ன பூச்சிகை ரொம்ப மேலே பறந்து வாரது கஷ்டம். அதாவது செய்கையோட கெனோப்பி அளவு தான் பறக்கும். அதாவது செய்கையிட விதானம் அளவில் தான் பறக்கும். அதாவது செய்கையிட கெனோப்பி அளவில் தான் பறக்கும்.
நமக்கு பீடை நாசினிக்காக செலவாக செலவு குறைவே. அடுத்தது தான் மிளகாய் செய்கையில் இவங்க பழகுறது. மண் பரிசோதனை செஞ்சு மண்ணுக்கு தேவைப்படுற போசனை தேவையை கண்டுபிடிச்சி குறிப்பிட்ட அளவுக்கு குறைஞ்ச அளவில் தான் பசலை பாவனை செய்யப்படுது. பசலையை ஃபெர்டிகேஷன் யூனிட் மூலமாக தான் அனுப்புகிறோம். அதிக அளவில் நைதரசன் மாதிரி, அதாவது யூரியா எடுத்தால் ஒரு கிலோ அளவில், அதாவது வாரத்துக்கு ஒரு கிலோ அளவுலேயே பாவிக்கிறோம். இந்த செய்கைக்கு அவசியமான பசலை மாத்திரமே வழங்குகிறோம். அனாவசியமான பசலைகளை பாவிக்கிறது இல்லை. இங்கே உள்ள மண்ணை பார்த்தா அதிகளவான பொசுப்பரசு காணப்படுது. இது எல்லோருக்குமே தெரியும். மண்ணில் பொசுப்பரசு அதிகமாக இருக்கதால இந்த மண்ணுக்கு நாங்கள் பொசுப்பரசு உள்ள பசலைகளை போடுறதில்ல. இதில் பாவிச்சிருக்க புதிய தொழில்நுட்பங்களோட விவசாயிகளுக்கு உற்பத்தி அலகுட செலவையும் குறைச்சிக்க முடியும். அதே போல் ஒரு அலகுல எடுக்கிற உற்பத்தியோட அளவும் அதிகம்.
மிளகாய் தாவரங்களை சுற்றி நடந்து நடந்து தாவரங்களின் வேருக்கு பாதிப்பு ஏற்படும். அந்த பழைய முறையான பசலையிடல், களை கட்டுப்படுத்தல், செலவு கூடிய முறையை விவசாயிகள் தற்போது நிறுத்திவிட்டனர். பொழுத்தின் மல்ச்சும் ட்ரிப் டேப்பும் பசலையிடும் அழகினாலும் மிளகாய் செய்கை மிக முக்கியமாகின்றது.
விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டத்தோட ஒன்றிணைஞ்சு மிளகாய் பயிர் செய்கையை மேற்கொள்கிறாங்க. இது தொடர்பாக என்ன நினைக்கிறீங்க?
புது தொழில்நுட்பத்தோட மேற்கொள்கிறப்போ உண்மையிலேயே நல்ல பலன் காணப்படுது. ஏன்னா நிலத்தோட அளவு குறைவு, பயிர் செய்கிற அளவு கூட, வருமானமும் கூட தான். இதை அறிமுகப்படுத்தினது ரொம்ப முக்கியமே.
இதை பார்த்துட்டு இருக்க விவசாயிகளுக்கு சவாலாக அமைக்க முடியுமா இந்த செய்கையை?
நாம் சந்தையில் இருந்து மிளகாய் விதையை கொண்டு வந்து மிளகாய் செய்கையை மேற்கொள்கிறோம். நோய் பீடை தாக்கமும் கூடவே, பூச்சிகளோட தாக்கமும் கூட, தேவையில்லாத செலவும் உண்டாகும். பசலை நீர் விரயம் சிரமம். ஆனால் இந்த சிரமத்தில் எல்லாமே மிச்சமாகுது. அதனால் இந்த செய்கையை நல்லதுன்னு தான் ஒரு விவசாயியாக என்னால் சொல்ல முடியும்.
A-Park, Agriculture Technology Demonstration Park.
Bandarawela Kumbalwela A-Park இல்லைன்னா விவசாய தொழில்நுட்ப பூங்கா மேம்பட்டு இருக்கிறது மகா இழுப்பல்லம மறுவயற் பயிர்கள் ஆராய்ச்சி அபிவிருத்தி நிலையத்தினால தான். M I C H கலப்பின மிளகாய் விதைகளை வழங்கி இருக்கிறதால. சாந்த ஐயா, இது தொடர்பாக என்ன நீங்கள் நினைக்கிறீங்க?
M I C H ஒன்னுன்னு சொல்கிறது இந்த மிளகாய் ரொம்ப அழகானது. மிளகாய் நல்ல தரமானது. இதை பார்த்ததும் மக்களுக்கு வாங்குறதுக்கு விருப்பம். இது சூப்பர் மார்க்கெட் போகிற அளவுக்கு நல்லது. அந்தளவு அழகான மிளகாய். இப்படி எடுத்து பார்த்ததும் நல்ல பொலிஷாக காணப்படும். அதுபோல் உரைப்பும் இருக்குது. சுவையும் ஒரு விதமாக காணப்படும்.
நாங்களும் சாப்பிட்டு இருக்கோம், வீட்லேயும் அதை தான் பாவிக்கிறோம். மற்றதை விட இதில் சுவையில் வித்தியாசம் இருக்குது. இதை உலர் மிளகாயத்தான் பயன்படுத்தலாம். இது வெற்றிகரமானது. இது பெரிய காயினால் உலர்த்துறப்போ ஒரு கிலோவுக்கு குறைவாகிறோம்னு நினைக்கிறோம். இது உலர் மிளகாயிலையும் சரி பச்சை மிளகாயிலையும் சரி சுவையே. சந்தையில் மற்றதை விட இதுக்கு கேள்வி அதிகம்தான்.
நம்ம நாக்கு ஆசைப்படுற சுவையை பத்தி தான் இங்க சொல்றாங்க. இதை பெறறதுக்கு இந்த மிளகாயில சந்தர்ப்பம் காணப்படுது. நீங்களும் மிளகாய் பயிர் செய்ய விருப்பமா? இந்த வர்க்கத்தை பயிர் செய்ய ஆலோசனை நாங்க வழங்குறோம். அது மூலமா நீங்க எதிர்பார்க்கிற விளைச்சலை அது இல்லாம வருமானத்தையும் பெற முடியும்.
பாருங்களே, இந்த மலைப்பகுதியில் வலை பொருத்தியுள்ள முறையினை தற்போது பீடை நாசினியை குறைந்தளவிலே பாவிக்கின்றனர்.
விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டம் தங்களோட நடவடிக்கைகளை நாடு முழுவதும் வழங்குறப்போ விவசாய திணைக்களத்திட ஆராய்ச்சி பிரிவும் விரிவாக்க பிரிவும் வந்து ஆதரவான நடவடிக்கைகளை வழங்குறாங்க. இந்த மாதிரியான இடங்களுக்கு ஆராய்ச்சி நிலையங்களால என்ன மாதிரியான பங்களிப்பை வழங்க முடியும்?
உண்மையிலேயே இங்கே பொலித்தீன் மூடுபடையோட நீர்ப்பாசன செய்கை என்றதால் மண் பரிசோதனை செஞ்சு சரியான பசலை சிபாரிசுக்கு அமையத்தான் இந்த வேலை திட்டத்தை கொண்டு செல்றது கட்டாயமான நடவடிக்கை. முதல்ல மண் பரிசோதனை செஞ்சு மண்ணுக்கு எடுக்கக்கூடிய போசணையை பற்றி ஆராய்ஞ்சு பயிரிட தேவையும் அறிஞ்சு குறைவாக காணப்படுற அளவை மட்டுமே நீர்ப்பாசன தொகுதியோட நாம் பயிருக்கு கொடுக்குறோம். அது மூலமாக மண்ணில் உள்ள அதிகளவில் உள்ள போசணை அளவை பாவனைக்கு எடுக்க முடியும். மண்ணுக்கு போடுற பசலை அளவையும் குறைச்சிக்கிறதுக்காகத்தான்.
A-Park, Agriculture Technology Demonstration Park.
இப்போது விவசாயத்தில் ஆராய்ச்சி நிலையமாக நாம் எப்போவுமே முயற்சி செய்கிறது நவீன தொழில்நுட்பத்தை விவசாயிகளுக்கு கொண்டு போகிறதுக்கே. அது மூலமாக அவங்களோட பங்களிப்பு அதிகமாக கிடைச்சிருக்கு. அடர்த்தி முறையில் அமைஞ்ச பயிர்ச்செய்கை, அதே போல் பொலித்தீன் மூடுபடை, நீர்ப்பாசனம், அதோட பசலை பாசனம், இது மாதிரி எல்லா நடவடிக்கை மூலமாகவும் விளைச்சலை அதிகரிக்கக்கூடிய ஒரு வேலை திட்டமே இங்கே நடைபெறுதுன்னு தெளிவாக தெரியுது. இந்த திட்டத்து மூலமாக நிறைய தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு கொண்டு செல்ல முடியும்னு, இதனால மிச்சம் பெரிய விவசாய புரட்சியே ஏற்படும்னு நான் நினைக்கிறேன்.
அரை ஏக்கரில் மிளகாய் பத்தாயிரம் பனிரெண்டாயிரம் மாதிரியான கன்றுகளை நட்டுக்கொண்டால் நல்ல விளைச்சலை பெற முடியும். நாம் புதிதாக நட்டு பார்க்க வேண்டும்.
இந்த இடத்துல நீர் இல்லாத நிலைமை ஒன்று இருந்துச்சு. அப்போது இதெல்லாம் கைவிடப்பட்ட நிலையில தான் இருந்துச்சு. நீர் தான் பிரதான பிரச்சனையாக இருந்துச்சு. இந்த இடம் எல்லாமே வயல் நிலம். ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து வெற்றிகரமான செய்கையை செய்ய முடியலை. ஏன்னா இந்த நீர் பிரச்சனையால். அதோட இந்த திட்டமும் வந்து ஐஎஸ்பி தொழில்நுட்பத்தோட இந்த மிளகாய் செய்கையில் குறைஞ்ச நீர் பாவனையில் தொழில்நுட்பத்தோட பயிர் செய்ய முடிஞ்சது.
சரியான தொழில்நுட்பங்களை கையாள வேண்டும். இனி இந்த மாற்றத்தினால் விவசாயிகள் விளைச்சலில், வருமானத்தில் நல்ல நிலைக்கு வந்துவிடுவார்கள். தொழில்நுட்பமானது சரியான முறை என தற்போதாவது புரிந்து கொள்வோம்.
உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும் சரியான தொழில்நுட்பங்களை பயிர் செய்யக்குள்ளே கொண்டு செல்றது மூலமாக வெற்றிகரமான விளைச்சலையும் அதே போல் பயிர் செய்கையோட வெற்றியையும் பெறுறது கஷ்டம் இல்லைன்றது. உங்களையும் நாங்கள் அழைக்கிறோம். சரியான தொழில்நுட்பங்களை உங்களோட செய்கையிலையும் பயன்படுத்தி உங்களோட வருமானத்தையும் அதிகரித்து நாட்டோட பொருளாதாரத்தையும் அதிகரிக்கிறதுக்காக. இதே போல் அடுத்த வாரமும் விவசாய தொழில்நுட்ப பூங்காவில் நாம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றோம்.